எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு சாமிக்கு படைக்கிறதுக்காக பச்சரிசி பாயாசம் செய்வோம். அந்த பச்சரிசி பாயாசம் செஞ்சு சாமிக்கு படைக்கும்போது சனி பகவானால் வர்ற தொல்லைகளும் அவரால் வர்ற கஷ்டங்களும் நம்மளுக்கு தீரும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி நம்ம பிள்ளையாரப்பாவுக்கு பச்சரிசி பாயாசம் செஞ்சு படைச்சி சாமி கும்பிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம். பாருங்கள், இந்தளவு பச்சரிசியும் இந்தளவு வந்து சவ்வரிசி ரெண்டையும் வந்து நம்ம சேர்த்து இப்போ கழுவிக்கலாம். கழுவிட்டு பச்சரிசி வந்து நம்ம ஒரு 100 கிராம் எடுத்திருக்கோம். சவ்வரிசியும் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கோம். ரெண்டையும் சேர்த்து நம்ம இப்போ கழுவிக்கலாம். கழுவிட்டு அப்படியே நம்ம ஒவ்வொரு பொருளாக வந்து நம்ம சமைக்கும் போதே பார்த்துக்கலாம். வாங்க, இப்போ அலசி முடிச்சிட்டோம். 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. கொஞ்ச நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டா அப்போ அதுக்கப்புறமா நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் ஊறிட்டு இருக்கட்டும் அரிசியும் சவ்வரிசியும். வாங்க, இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வாங்க, இப்போ நம்ம மண் கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாய் காயட்டும். இப்போ பாருங்கள், நம்ம பால் வந்து உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம 1 லிட்டர் பால் வந்து உள்ளே ஊற்றிருக்கோம். 1/2 லிட்டர் தண்ணியும் 1 லிட்டர் பால் வந்து உள்ளே ஊற்றி வச்சுருக்கோம். அது காயட்டும். பால் நல்லா கொதிச்சிருச்சுங்க. சூடாகி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கிற டயத்தில் நம்ம அந்த பச்சரிசியும் சவ்வரிசியும் உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த பச்சரிசியும் இந்த சவ்வரிசியும் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்திருக்கும் போது நம்ம பேரிச்சம்பழம் ஒரு 5 பேரிச்சம்பழத்தை நம்ம நேர் நேராக வெட்டி வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 1/2 கிலோ வெல்லம் வந்து அப்படியே பொடி பொடியாக பொடிச்சு வச்சுருக்கோம். அது உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் கரையிற வரையில் நல்லா வேகட்டுங்க.
பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. கரைஞ்ச உடனே நம்ம தேங்காய் துருவல் வந்து ஒரு குட்டி தேங்காய் அப்படியே துருவல் திரி வச்சுருக்கோம், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நம்ம ஒரு 2 ஸ்பூன் ஏலக்காய் வந்து அப்படியே நுணுக்கி அம்மியில் நுணுக்கி வச்சுருக்கோம், அதை உள்ளே அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இறக்கிக்கலாம். சூப்பரான ஒரு சுவையான பச்சரிசி பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்கும்போதே சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம இறக்கிட்டு பாருங்க, நம்ம 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம். காஞ்சிடுச்சு. இந்த கிஸ்மிஸ் பாதாம முந்திரியை உள்ளே போட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்குவோம். நல்லா வறுத்துட்டு அப்படி நம்ம பாயாசத்துக்குள்ளே அப்படியே லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். பாயாசத்துக்குள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம பாருங்கள், இன்றைக்கி பாயாசம் பண்ணி சாமிக்கு பிள்ளையாரப்பாவுக்கு படைச்சி அவரோட அருளை பெறதுக்காக நம்ம இன்றைக்கி சாமி கும்பிட்டோம். நீங்களும் எல்லாருமே இதே பிள்ளையாரப்பாவை சாமி கும்பிட்டு அவருடைய ஆசையும் அருளையும் பெற்று சந்தோஷமாக எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை பார்க்குற நம்மளுடைய குடும்ப உறவுகள் எல்லாரும் நல்லா கோயிலுக்கு போயிட்டு சாமியை வேண்டி சாமியோட ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு வாங்க. நானும் இப்போ கோயிலுக்கு தான் போக போகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். Tata, bye bye.